ஹலோ, ஹாய், வணக்கம், வணக்கம். வணக்கம், வணக்கம். யாரெல்லாம் லைவ்ல இருக்கிறீங்க, லைவுக்கு வாங்க எல்லாரும். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என்ன விசேஷம்? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சா? இன்றைக்கு வந்து எப்பொழுதுமே ஜோதிட கருத்தெல்லாம் சொல்லிட்டு இருந்தா வந்து அதுக்கு ஒரு மதிப்பு இல்லை போல. அதனால இப்போ இன்னைக்கு வந்து நம்ம விஷயம் ஒரு புதிய ஒரு கருத்தை சொல்லுவோம். எல்லாருக்கும் பொதுவான ஒரு கருத்தை சொல்லுவோம். அந்த பெரிய கருத்துன்னா என்ன? இந்த பிரபஞ்சத்திலே ரொம்ப முக்கியமான ஒரு நபர், அந்த நபரை பற்றி நம்ம சொல்லணும். இறைவனுக்கு அடுத்தபடியான ஒரு புனிதமான ஒரு உறவு அல்லது ஒரு புனிதமான நபர், அப்படிப்பட்ட ஒரு நபர் உண்டு. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஒரு சிலர்கள்லாம் அந்த உறவை பற்றிய அபிப்பிராயம் வந்து ரொம்ப சாதாரணமான விஷயம் அப்படின்னு. ஒரு சிலருக்கெல்லாம் அந்த நபரை பற்றி சொல்லும்போது பெரிய ஒரு உயர்வான இடம். இந்த அபிப்பிராயம் குறைவான நபரும் அபிப்பிராயம் இல்லது அபிப்பிராயம் நிறைய இருக்கின்ற நபரும் அவர்களுடைய ஜாதக பலத்தால் தான் அந்த அருமை தெரியாமல் போகிறது அவர்களுக்கு. அப்படி என்ற உறவு என்று சொன்னால் யார் சொல்லுங்க கமெண்ட்ல தெரியுமா? ஒரு உறவு, அந்த உறவு வந்து நம்முடைய தாய் தந்தையர். தாய் தந்தையரை பற்றி சொல்லும் போதே ஒரு சிலருக்கெல்லாம் கண் கலங்கும், ஒரு சிலருக்கெல்லாம் தேவையில்லாத விஷயம். அந்த தாய் தந்தையரெல்லாம் எதுக்கு, அவங்க இல்லைனாலும் நம்ம வாழ்ந்து காட்டுவோம், வாழ்வோம் அப்படிங்கிறாங்க. நல்ல விஷயந்தான். எங்கே இருந்தாலும் நன்றாக வாழ வேண்டும் அப்படின்னு தான் எந்த தாயுமே நினைப்பாள். ஆனால் தன்னுடைய பிள்ளையை எப்பொழுதுமே வெறுக்க மாட்டாள் அந்த தாய். தன் பிள்ளை வேஷம் காட்டினாலும் தாய்க்கு வெறுப்பு கிடையாது. தன் பிள்ளை உண்மையாக இருந்தாலும் அந்த தாய்க்கு வெறுப்பு கிடையாது. அவள் தான் தாய். அவள் வந்து பல பாடங்களை கற்று உணர்ந்தவள், முற்றும் துறந்தவள். இனி எதுவும் நமக்கு தேவையில்லை என்று துறந்தவள்.
எதுவுமே வந்து சம்பாதிக்கிறது எதுவுமே நம்ம எடுத்துட்டு போக முடியாது. எங்கேயுமே ஒரு சல்லி காசு கூட நம்ம கொண்டு போக முடியாது. அதனால நம்ம வந்து சம்பாதிக்கிற காசு நம்ம சம்பாதிக்கிறோம், சம்பாதித்தோம் என்று பெருமைப்படலாமே தவிர, தாய் தந்தையர் முன்னாடியெல்லாம் எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும், எவ்வளவுதான் படித்தாலும், எவ்வளோ தான் உயர் பதவிக்கு சென்றாலும் தாய் தந்தையரை மதிக்காத நபர் எப்பொழுதுமே நல்லவர்களாக அவர்களுக்கு தோன்றுமானால் அதற்கான கர்ம பலனை அவர்கள் அனுபவித்து தான் ஆக வேண்டும். கலிகாலத்தில் இப்பொழுதெல்லாம் ரொம்ப அநியாயம் நடக்கிறது. தாயை தந்தையரை உன்னை கோவிலுக்கு கூட்டு போறேன்னு சொல்லி கொண்டு போய் நடு ரோட்டில் விட்டுட்டு வர்றாங்களாம். அந்த மாதிரி நிலைமையெல்லாம் உண்டு. பேப்பரில் நம்ம பார்த்துருக்குறோம். ஆனால் அதை ஆசிரமத்தில் கொண்டு விடுறாங்க. எதற்கு? ஒரு பிடி ஒரு நாம் சாப்பிட்ற அதே அளவு தான் சாப்பாடு தான் தாய் சாப்பிடுவாள். நாம் எவ்வளவு சாப்பாடு சாப்பிடுகிறோமோ அதே அளவு தான் அவளும் சாப்பிடுவாள். நாம் என்ன சாப்பிடுறோமோ அதை மட்டும் அவளுக்கு கொடுத்தால் போதும், அவளும் அதை சாப்பிடுவாள். தன் பிள்ளையை பெருமையாக நினைத்து கஞ்சி கூழ் கொடுத்தா கூட தாய் எதுவும் சொல்ல மாட்டாள், பெருமையாக சாப்பிடுவாள். அப்படிப்பட்ட நல்ல தாய் உள்ளம். அதுக்கு தான் எப்பவுமே சொல்றது, உள்ளத்திலே தாய் உள்ளம் வேண்டும் அப்படிங்கிறது. தாய் வந்து எப்பொழுதுமே யாருக்குமே ஒரு கெடுதலும் செய்யாத ஒரே ஒரு உயிர் தாய் தந்தையர் தான். நாம் தன் தாய் தந்தை இல்லை என்றால் நாம் இந்த உலகத்திலே இல்லை. அதை புரிகின்ற காலம் வரும்போது அவர்கள் நம்மிடம் இல்லை. அதான் வாழ்க்கை. இதுதான் வாழ்க்கையின் பாடம். வாழ்க்கையை வாழ்ந்து பார், பாடத்தை கற்றுப்பார் அப்படிங்கிறாங்கல்ல, இதுதான் வாழ்க்கையின் பாடம். நமக்கு எவ்வளவு பாசமான ஒரு அம்மா இருந்தால் அல்லது ஒரு அப்பா இருந்தால் அல்லது தந்தை இருந்தால் அவர்களை நம்மிடம் இருந்து பிரித்து விடும். அதான் கர்மாவோட ஒரு பலன். தாயும் கூட அப்படித்தான், எந்த பலனுமே எதிர்பார்க்காம தான் தன் குழந்தையை பெற்றெடுத்தாள். அவள் பட்ட வலிக்கும் வேதனைக்கும் எதுவுமே ஈடாகாது. அவள் பட்ட வேதனைக்கெல்லாம் எதுவுமே ஈடாகாது. நாம் வந்து சாப்பாடு கொடுத்தாலும் சரி, அவளுக்கு கோடி கோடி ரூபாய் கொண்டு கொட்டினா கூட அதற்கு எதுக்கும் ஈடாகாது அந்த தாயோட அன்பு. அதுதான் பாட்டே உண்டு. தாய் அன்பிற்கு ஈடேதம்மா, ஆகாயம் கூட அது போதாது, தாய் போல வந்தாலுமே என் தாயை போல இனி உலகில் யாரு அப்படின்னு அந்த ஒரு பாட்டு.
நான் வாழும் மூச்சு நீ தந்தது முத்தே முத்தாரே சபையேறும் பாடு நீ பாடம்மா அப்படின்னு தாய் வந்து தன்னுடைய குழந்தைக்கு அவ்வளவு சொல்லிக் கொடுக்கிறாள். அவ்வளவு நல்ல விஷயங்களை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற இந்த தாயை உதாசீனப்படுத்துகின்ற இடத்தில் அந்த தாய்க்கு எந்த வேலையுமே இல்லை. ஒரு சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பணத்துக்காக மட்டும்தான் தாயை நேசிப்பார்கள். இப்பொழுது வந்து தாய் கடனுடன் வாங்கி படிக்க வைத்து ஒரு நல்ல இடத்தில் சேர்க்க வேண்டும் என்று பாடுபடுகின்ற தாய் காசு காசு தான் முக்கியம்னு நினைச்சிருந்தா இந்த படிப்பெல்லாம் எங்க போயிருக்கும்? எப்படி படிக்க வச்சிருப்பா? அவ தான் காசு முக்கியம்னு நினைச்சிருந்தா. காசு தேவையில்லை, தன் பிள்ளையின் தன்மானம் தேவை. என்ன வேணும்? வணக்கம், வாங்க. ஆ வாங்கண்ணா. எப்படி இருக்கிறாங்கண்ணா? எப்படி இருக்கிறாங்க அவங்க? பரவாயில்லையா? எப்படி இருக்கிறாங்க அக்கா? அவங்க எப்படி இருக்கிறாங்க? இல்ல, வழி இருக்குண்ணா. நான் கூட
இல்ல, வழி இருக்குண்ணா. நான் கூட.
பயப்படுறாங்க. அதுக்கப்புறம் இந்த 41 நாள் முடியட்டும், அதுக்கப்புறம் நம்ம வேணா ஒரு நாளைக்கு RCC கூட்டிட்டு போயிடலாம்.
ஆ சரிங்க, அதான் அதான். ஆ போயிட்டு வரேன்.
கூட்டிட்டு போய் ஒரு டெஸ்ட் பண்ணி பார்த்தா அந்த அவங்களோட அந்த பிரச்சனைக்கு உள்ள அந்த டவுட்டு நமக்கு மாறும்ல.
சரி. அவனுக்கு என்ன ஆச்சுன்னா சரியா எடுக்கலன்ட்டான்.
உள்ளயா
டாக்டரே சொல்லிட்டான், சரியா எடுக்க முடியல, அது வந்து ஜல்லி மாதிரி பாருங்க, சரியா எடுக்க முடியல.
இல்லைன்னா உட்காருங்க. ஒரு சிலவங்களுக்கு அந்த டைம் மாறுது இல்லை.
ஆ,
இதை இப்பதான் ஒரு குழந்தை பிறந்திருக்குது, அதை கேட்குறாங்க.
ஓ ஓ, ஓ.
என்னை வந்து ஒருத்தர் அவங்க வந்து ரொம்ப பயப்படுறாங்க.
முடியாது அவங்கள, ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க எல்லாரும் பிள்ளைங்க.
அதான் அவன் சொன்னான், என் பையன் சொன்னான், அந்த பையன் சொன்னான், உங்க பையன்.
ஆமா, பிள்ளைங்க பிள்ளைங்கனே இருந்தாங்க சின்ன வயசுல இருந்து.
அதான் சொன்னா அம்மா வந்து ஆசைப்பட்டு இதெல்லாம் செஞ்சது, இப்ப அம்மா இல்லைன்னா என்னால முடியாதக்கா அப்படின்னு அழுகுறான் உட்காந்து.
ஆமா, ஏமாத்த செஞ்சு படம் கொடுத்தாரு. அதான் அதான்.
எனக்கு அவ்வளோ சங்கடமாயி போச்சு.
பிள்ளைங்க அப்படிதான்
என்ன இது ஃபோன்பே போடுறீங்களாண்ணா?
ஆ ஃபோன் பேசுறேன்.
அந்த நம்பர்ல போடுங்களா? என் போர்டில் இருக்குதுல்ல கீழே.
ஆ
நான் இப்போ இந்த இது வச்சுக்கிறதுனால லைவ் போட்டுட்டு இருக்கிறேன்.
எது எவ்வளோ? எங்க இருக்கு அந்த நம்பருக்கா?
ஆமா, அந்த இருக்குதுல்ல போர்டில் 86
வர வர இன்னும் வாரம் இன்னும் நான் காசை வருது.
இருக்கா? அதுல போனீங்கன்னா ஆயிடுச்சு.
ஆ பஸ் உட்காந்து அதான்.
அப்ப பரவாயில்ல, அதில் போடுங்க. 86 10 நான் சொல்லி தரேன். அந்த போர்டில் இருக்குது. 86 10 37 24 80. ஓணத்துக்கு அன்னைக்கு புது ஆஃபீஸ் நாங்கள் ஓப்பன் பண்ணுறது பெருசா. ஓணம் அன்னைக்கு நம்ம சார்லாம் வராரு, நம்ம எல்லாம் சேர்ந்து போர்டெல்லாம் வெளியே வைக்கிறோம்.
ஓணம் ஓணமா? சரி.
அது அங்கே இருந்து ஆமாம்.
அப்படியா?
இவ்வளோ நாள் நான் போர்டு வைக்கல இல்லை. ஆடி மாதம் 170. ஆடி மாதம் இல்லை, அதனால சரி
ஆமாம், போன மாதம் ஆமாங்க.
ஆவணி வரைக்கும் தான் வெயிட் பண்ணேன். இல்லைன்னா போன மாதம் வச்சிருப்பேன். சரி சொல்லுங்க, தைரியமா இருக்க சொன்னாங்க, பார்த்தேன்னு சொல்லு.
வரேன் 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 வரேன். ஆ சரி, நீங்கள் வாங்க. அப்படியே ஒரு மணி டைம் கிடைச்சா வாங்க.
ஒரு நாள் வரேன் நான், இடையிடையே டைம் இருக்கும்போது வரேன். வாங்க வாங்க.
ஃபோன் பண்ணுங்க.
ஆ ஆ சரி, ஓகே, சொல்கிறேன். அப்படிதான் எப்பொழுதுமே நாம் வந்து ஒருவரிடம் பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்கிறதோ அதே பழக்க வழக்கம் நமக்கு திருப்பி நமக்கு அவர்களிடமிருந்து கிடைக்கும். அப்போ வந்து தாய் தன்னுடைய தாய் எப்படிப்பட்டவள் என்று புரிந்து கொள்ளாத குழந்தைகள் எல்லாம் அவர்களுடைய கர்ம பலத்திலே அவர்கள் நிறைய அனுபவிக்க வேண்டும் என்ற ஒரு விதியுடன் தான் பிறந்திருக்கிறார்கள். எப்படிப்பட்ட தாயாக இருந்தாலும் தன்னுடைய தாய், தன்னுடைய தாய், தன்னுடைய தாய் என்ற எண்ணம் மனதில் இருக்க வேண்டும். அது எந்த ஆண் குழந்தை என்றாலும் எந்த பெண் குழந்தை என்றாலும் தாய் தந்தையரை, தாயை மட்டும் கிடையாது, தந்தை தந்தை இல்லாமல் இந்த உலகமே இல்லை, நாமும் இல்லை. அதை நினைத்து பார்க்க வேண்டும். தந்தையும் தாயும் இல்லாமல் நாம் இந்த உலகில் எப்படி வந்தோம் என்பதை யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. இது வந்து ஒரு பெரிய ஒரு வேதனைக்குரிய விஷயம்தான். நான் நிறைய ஸ்பீச்சில் எல்லாம் நான் போயிருக்கிறேன், நிறைய ஸ்பீச்செல்லாம் பண்ணியிருக்கிறேன், நிறைய பாட்டெல்லாம் பாடியிருக்கிறேன், நிறைய கோவில்ல எல்லாம் வந்து நான் நிறைய பிள்ளைங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாம் சொல்லி கொடுத்துக்கிறேன். அதனால் எனக்கு வந்து எனக்கு பகவான் போட்ட பிச்சை தான் இந்த ஜோதிடம். நான் அப்படி இருந்ததுனால எனக்கு பகவான் போட்ட பிச்சை தான் இந்த ஜோதிடம். ஏனென்றால் அவர் நினைக்காமல் இதெல்லாம் நம்ம இப்போ கற்றுக்கவும் முடியாது, நம்ம வந்து ஒன்றும் செய்யவும் முடியாது. அதனால் எல்லாரும் பெற்ற தாயை விட உயர்ந்தது எதுவுமே கிடையாது, தந்தையை விட உயர்ந்தது எதுவுமே இல்லை இந்த உலகத்தில். முத முத நம்மளை எப்படி மூஞ்சி எப்படி இருக்குன்னு கூட பார்க்காம நம்மளை ஆசையாக மனசில் ஆசையாக சுமந்தவ அந்த தாய். அப்புறம்தான் நம்ம பிறந்தோம், அப்புறம்தான் நம்ம மூஞ்சியெல்லாம் அவங்க பார்த்தாங்க.
அப்புறம் நம்ம கருப்பாக இருந்தாலும் வெளுப்பாக சிகப்பாக இருந்தாலும் நம்மளை வந்து அந்த தாய் ஏற்றுக்கிட்டு நான் பெற்ற பிள்ளைன்னு சொல்லி நம்மளை கடுகளவு கூட கவலை சங்கடமான விஷயம் சொல்லாமல் துக்கம் நம்ம சாப்பாடு போட்டு படிக்க வச்சு நல்ல படிப்பு வச்சு நல்ல நிலைக்கு போகணுன்னு தாய் நினச்சா அந்த பிள்ளைங்க நல்ல நிலைக்கு வந்ததுக்கப்புறம் அந்த தாயை திரும்பி கூட பார்க்க மாட்டேங்குது. அப்போ கூட அந்த தாய் என்ன சொல்லுது, நான் ஒரு அம்மாவை பார்த்தேன். அந்த அம்மா 2 குழந்தைங்க, 2 பெண் குழந்தைங்க. அந்த அம்மா என்ன பண்ணிச்சு, எம்பில் PhD வரைக்கும் அந்த குழந்தைய படிக்க வச்சுது. 2 பொம்பளை பிள்ளைங்க தான். அந்த அம்மா ஜஸ்ட்டு 10ஆம் கிளாஸ் தான். கடைசியில் அந்த 2 பெண் குழந்தைங்களும் என்ன சொன்னாங்க, ஆனால் ஒரு குழந்தை நல்லா அந்த தாய்கிட்ட அந்த பாசம், அது வந்து அவர்களுடைய கிரகச்சேர்க்கை தான். இருந்தாலும் நான் சொல்ல வேண்டியது, ஒரு குழந்தைக்கு வந்து தன்னுடைய மூத்த குழந்தைய வந்து ரொம்ப அடாவடித்தனம், நீ எல்லாம் தாயான்னு கூட அந்த அம்மா கிட்ட கேட்டுதான். ஏனென்றால் அவள் செய்த தவறுக்கு தாய் உடந்தையாக நிற்கவில்லை. இப்பெல்லாம் லவ் வருது இல்லை, லவ் பண்ணும்போது அந்த லவ்வை எதிர்த்தாலாம், அதனால நீ எல்லாம் ஒரு தாயான்னு கேட்டுக்குது. இந்த படிக்க வச்ச கதையெல்லாம் மறந்து போச்சு. எம்பில் PhD படிக்க வச்சு இன்னைக்கு வந்து டாக்டர் பட்டம் நீ எடுக்கணும்னா உனக்கு உறுதுணையாக இருந்தவள் தாய். அந்த தாயை மதிக்காதவ என்ன பண்ணா, அவளை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தா அந்த குடும்பத்தையுமே அவள் மதிக்கலையா. ஒரு குழந்தை பிறந்துச்சு, அந்த குழந்தைய பெறதுக்கே 5 வருஷம் ஆயிடுச்சான். இந்த அம்மா நல்லா சொல்லிச்சான், ஒரு குழந்தை நீ பெற்றுக்கோ அப்படின்ட்டு. உன்ன மாதிரி நானும் குழந்தை பெற்றுக்கவா, நான் பெற்றுக்க மாட்டேன் அப்படின்னு தான் அந்த பொண்ணு. இதை பார்த்து தங்கச்சி, அதோட தங்கச்சி வந்து அந்த பொண்ணுக்கும் வயசு ஆயிடுச்சு இல்லை, அதுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அதுக்கு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் இந்த பொண்ணுக்கு வந்து என்ன வந்துச்சு, குழந்தை பெற்றுக்கணும் அப்படின்னு. இதெல்லாம் வந்து ஜாதக பலனா நடக்கிறது தான். இருந்தாலும் தாயை வந்து மனதால் கூட நினைக்காத குழந்தைகள் எல்லாம் இருக்கிறார்கள் என்ற ஒரு உதாரணம் தான். அப்புறம் என்னன்னா, அந்த மூத்த பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணி வச்சதுலேருந்து அந்த தாய்கிட்டே பேசாதான். ஏன்னா அவள் லவ் பண்ண பையனை கட்டி கொடுக்கலையா, அதுக்குன்னு சொல்லிட்டு அந்த தாய்கிட்டே பேசவே பேசாதான். அந்த அம்மா எதை பற்றி கவலைப்படல. ஏன்னா அந்த அம்மா வந்து நல்ல உயர்ந்த உள்ளம் கொண்டவர்கள். அவங்க வந்து வள்ளலார் கோவிலில் சரணடைஞ்சவங்க, வள்ளலார் பக்தை. அதனால் அந்த வள்ளலாரோட சரித்திரத்தை படித்தவங்க, அவரோட வரலாறு தெரிஞ்சவங்க. அதனால வள்ளலார் வழிக்கு அவங்க சொன்னாங்க. யார் நம்மளை நல்லதுன்னு சொன்னாலும் பரவாயில்ல, யார் நம்மளை கெட்டதுன்னு சொன்னாலும் பரவாயில்ல, யார் என்ன சொன்னாலும் நமக்கு என்ன, நான் வந்து நம்முடைய வழி, நமக்கு எந்த வழி கடவுள் பரமாத்மா நமக்கு வழிவகுத்துள்ளாரோ அந்த வழிக்கு நாம் சென்று விடுவோம் அப்படின்னு அந்த அம்மா அதை பற்றி கவலைப்படல. நீ உன்னை கட்டி கொடுத்தாச்சு, உன் வாழ்க்கை நீ பார்த்துக்கோ, அவ்வளோதான் அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் இந்த தங்கச்சிக்கு கல்யாணம் ஆகி அந்த பொண்ணு குழந்தை பெற்றதுக்கு அப்புறம் இந்த பொண்ணுக்கு குழந்தை வேணும்னு அந்த பொண்ணு நினைச்சது. அது வரைக்கும் அந்த பொண்ணு இந்த தாயே திட்டி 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 இருந்திருக்குது. நீ தான் எல்லாத்துக்கும் காரணம், நீ தான் எல்லாம் செஞ்சு வச்ச, நீ தான் இதெல்லாம் பண்ணி வச்ச, நீ எல்லாம் இப்படி பண்ணி வச்ச, நீ எல்லாம் தாயா, நீ எல்லாம் மனுஷியா அப்படின்னு எல்லாம் அந்த பொண்ணு கேட்க முடியாத கேள்வியெல்லாம் கேட்டுச்சு. அந்த பொண்ணுக்கு அடுத்த கர்ம பலன்ல எவ்வளவு பெரிய கொடுமையான பலனெல்லாம் கிடைக்கும் நினைச்சு பார்த்தீங்களா? நாம் எப்பொழுதுமே ஒரு தவறு செய்யும் போது அதை யோசிக்க வேண்டும், மௌனமாக இருக்க வேண்டும். அந்த டைமில் நமக்கு கோபம் வருதா, மௌனத்தை சாதிச்சுட்டு அப்படியே உட்காந்துக்கணும். அப்போ வந்து எப்பொழுது கோபம் வரும்போது ஒரு டம்ளர் தண்ணியை குடிச்சு ஒரு 10 நிமிஷம் கண்ணடைச்சு அப்படியே இருங்க, எல்லாம் சரியாயிடும். அதை விட்டுட்டு நான் அப்படி தான் செய்வேன் இப்படி தான் செய்வேன்னு குதிச்சு கும்மாளம் ஆடிட்டு இருந்தால் உங்களுடைய வாழ்க்கை கெட்டுவிடும், அவ்வளோதான். யாருனாலும் சரி. இதெல்லாம் நினைத்து பாருங்கள். நான் வந்து ஒரு லைவ்ல ஒருத்தங்க இல்லை இருந்தால் கூட நான் இந்த கதையை சொல்லிட்டுக்கிறேன்னா எல்லாருக்கும் தெரிய வேண்டும். தெரிந்திருந்தால் திருந்திருப்போமே அப்படி என்று சொல்லக்கூடாது. அதுக்காக சொல்லித்தரதுக்கு யாரும் இல்லையே, சொல்லி தந்திருந்தா நாங்கள் செஞ்சுருப்போமே அப்படி என்று. அதற்காக தான் நம்மை பகவான் இந்த இடத்தில் வைத்திருக்கிறது போல எனக்கு தோணுது. வேற என்ன விசேஷங்கள்? ஹலோ, ஹாய், வணக்கம். வணக்கம் வணக்கம். எப்படி விமலா, நல்லா இருக்கீங்களா? என்ன விசேஷங்கள்? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
அப்போ வந்து நாம் வந்து எந்த ஒரு விஷயமும் யோசனை பண்ணி செய்ய வேண்டும். எந்த ஒரு முடிவுமே யோசனை இல்லாமல் செய்யக்கூடாது. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சுப்பா. என்ன ஸ்பெஷல்? ஒன்றுமே இல்லை. ஒரே நிமிஷம்.
அதான் அப்ப ஆள் இருந்தது. வருவாருப்பா. இன்னைக்கு சாயந்தரம் கூட வருவாரு.
அங்கே போயிட்டாரா? அப்போ இது எந்த சூழ்நிலையிலையும் எப்படிப்பட்ட ஒரு நிலையிலும் நமது தாயை நாம் விட்டுவிடக்கூடாது. அந்த தாய்க்கு அவள் பிள்ளை மட்டும்தான் உண்டு, வேற யாரும் உண்டு? அவர்கள் தான் உங்கள் உலகம் என்று நம்பி இருக்கிறார். அப்படிப்பட்ட தாயையெல்லாம் ஏமாற்றாதீங்க. அது வந்து கர்மாவில் ரொம்ப பெரிய தண்டனையெல்லாம் உண்டு. கலிகாலத்தில் இப்படி தான் நடக்கும். இருந்தாலும் நம்மளால் முடிஞ்சால் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, அம்மாவை கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. பணத்தை எல்லாம் எதிர்பார்க்காதீங்க. பணம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும். பெரிய பதவியும் இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும். நம்மளும் இதே மாதிரி ஒரு நிலைக்கு தள்ளப்படுவோம். அப்பொழுது கண்கலங்கக்கூடாது என்றால் நாம் இப்பொழுது நம்முடைய தாயை கவனிக்க வேண்டும். நமது குழந்தையெல்லாம் இதை பார்த்து கொண்டு தான் இருக்கும். அப்பொழுது நீ வந்து உன்னுடைய அம்மாவை என்ன செய்தாய், அதே மாதிரி தான் நானும் உன்னை செய்கிறேன், இதை நீ கவலைப்படாதே அப்படின்னு சொல்லு. அதனால் அம்மாவை வந்து பெற்ற தாயை விட எதுவுமே இல்லை, இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. அதான் சொல்கிறாங்களே, தாயை விட உயர்ந்த சக்தி இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. பெற்ற தாய்க்கு அந்த ஒரு பவர் உண்டு, தனி பவர். தாயை விட உயர்ந்தது எதுவுமே இல்லை அப்படிங்கிறாங்க. பெரிய சக்தி எதுவுமே இல்லை அப்படின்னா நாம் வந்து இந்த தாயை பார்த்து கொள்ள வேண்டும், கவனித்து கொள்ள வேண்டும், அவர்களுக்கு மனம் நோகாமல் நடந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் நமது கடமை. முடிந்த அளவிற்கு செய்து விடுங்கள், தாய்க்கு நல்லது. தாய் தந்தையரை கலங்க வைத்து விடாதீர்கள். அது வந்து உங்களுடைய ஜாதக பலனுக்கு நீங்கள் எது செஞ்சாலும் அது திருப்பி உங்களுக்கு வந்து சேர்ந்து விடும். அதனால் இதையெல்லாம் வந்து புரிந்து கொள்ளுங்கள். தெரிந்தால் நாம் இந்த தவறை செய்திருக்க மாட்டோமே என்று சொல்வதற்கு வாய்ப்பில்லை. ஏனென்றால் நான் இப்படி சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இதையெல்லாம் வந்து தினமும் இறை நம்பிக்கை, இறைவனை வேண்டுங்கள். சூரிய நமஸ்காரம் செய்யுங்க, 10 நிமிஷம் கண்ணடைத்து ப்ரேயர் பண்ணுங்க. இறைவனை நாம் எது கேட்டாலும் இறைவன் நமக்கு தருவான். அது நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் நாம் எதுவாக நினைக்கிறோமே அதுவே ஆகிவிடுது. அதுவும் நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் நல்லதை நினைத்தால் நல்லதே நமக்கு நடக்கும். அதுவும் நாம் நல்லவர்களாக இருந்தால் நமக்கு நல்லது மட்டும் நடக்கும். நாம் கெடுதல் நினைக்கவில்லை என்றால் நமக்கு கெடுதல் பலனே இல்லை. இதுவும் நம்முடைய கிரக சேர்க்கையால் வருகிறது. இருந்தாலும் முடிந்த அளவுக்கு நமக்கு நல்ல விஷயங்கள் செய்ய தோன்றுகிறது என்றால் அதை செய்து விடுங்கள். ஒருத்தவங்க மட்டும் லைவில் வந்தாங்க, அவங்க அதுவே ஒரு பெரிய பாக்கியம்தான் நான் நினைக்கிறேன். என்னுடைய லைவுக்கு ஒருத்தங்க வந்தாலும் அதுவே பெரிய பாக்கியம்தான். இன்னைக்கு இறைவனுக்கு கோடானி கோடி நன்றி சொல்லி என்னுடைய இந்த லைவை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். எல்லாரும் மதியம் 1 மணிக்கு வாங்க. டெய்லி தான் சொல்கிறேன், வர்றதுக்கு கஸ்டமர் இருப்பாங்க, அந்த டைம் வர முடியல. இருந்தாலும் 1 மணி இல்லைன்னா 2 மணிக்காவது நான் வந்துட்டு விடுவேன். அதனால் 1 மணிக்கு கண்டிப்பாக எல்லோரும் வாங்க. வணக்கம், வணக்கம். வந்து சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நல்ல உள்ளங்களுக்கெல்லாம் வணக்கம், வணக்கம். நல்லது நடக்கட்டும், நல்லது நினைங்கள். வணக்கம்.